ஆனால் இந்த விமான போக்குவரத்து வந்த பிறகு இந்த உலகத்தில் மக்கள் வந்து எல்லாம் ரொம்ப ஈஸியாகி போச்சு. இன்னைக்கு நினைச்சாங்கன்னா நாளைக்கு காலையில் அங்கே போயிடலாம், நாளைக்கு அங்கே நினைச்சாங்கன்னா இன்னைக்கு இங்கே வந்துடலாம். ரொம்ப போக்குவரத்துன்றது முன்னாடியெல்லாம் வந்து நடக்க மூணு மாதம் ஆறு மாதம் கப்பல் பயணம் பயணுவாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. காலையில் நினைச்சா சாயந்தரம் அங்கே நினைச்சி எங்கே எங்கள் உலகம் முழுக்க எங்கே போயிடலாம். அந்த காலத்தில் கண்ணதாசன் பாட்டு பண்ணாரு, இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எந்த உலகம். அந்த மாதிரி இந்த ஒரு விமானம் வந்து AIR FRANCE வந்து மேலே பறந்து போயிட்டு இருக்குது. ஏர்பஸ் முந்நூற்றி எண்பது. ஏர் பிரான்ஸ்ல வந்து மொத்தம் இந்த ரெண்டு நாலு இன்ஜின் உள்ள வண்டி வந்து மூணு ரக வண்டி இருக்குது விமா பயணிகள் விமானம். ஆனால் ஏர் பிரான்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு முப்பது வண்டி கிட்ட அந்த வண்டி இருந்தது. இன்னைக்கு ஒரு வண்டி கூட இல்லை, எல்லாத்தையும் வந்து வெளியில அனுப்பி விட்டுட்டாங்க. ஏன்னாக்கா வந்து நாலு இன்ஜின் உள்ளது வந்து நிறைய எரிபொருள் செலவாகும், அதனால வந்து நிறைய நஷ்டம் ஏற்படும். உதாரணத்துக்கு வந்து போயிங் ரக விமானம் வந்து ஃபோர் செவன் ஃபோர் இருந்துச்சு, செவன் ஃபோர் செவன் சாரி. அந்த வண்டியை வந்து ஒரு வண்டி கூட கிடையாது இன்னைக்கு, எல்லா வண்டியும் விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து கடைசியா தயாரித்த டபுள் ட்ராக்கர் வண்டி வந்து இந்த ஏ த்ரீ எயிட் ஜீரோ விமானம் வந்து கிட்டத்தட்ட பத்து வண்டி வந்தது ஏர் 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 பிரான்ஸ்ல. இன்னைக்கு ஒரு வண்டி கூட கிடையாது, எல்லா வண்டியும் வந்து வேற கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதுலேயும் எரிபொருள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அறுநூறு பேர் பயணிக்கிற விமானம் அது. அதில் வந்து எப்பயுமே ஃபுல்லாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இல்லைன்றதால கம்மியான பேசஞ்சரில் பயணிக்கும் போது நாலு இன்ஜினில் வந்து அதிகமான எரிபொருள் செலவாகும் அதில். ஸோ அதனால் வந்து ஒரு விமானங்களும் கிடையாது, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பதில் வந்து இப்போ புதுசாக தயாரிச்சிருக்கிற மாடல் வந்து ஏ த்ரீ ஃபிஃப்டி அந்த மாடல் வந்து இப்போ அதுக்கு நிறையா வண்டியை வந்து ஏர் பிரான்ஸில் வந்து கொண்டு வர்றாங்க இப்போ. அதுக்கப்புறம் வந்து பழைய மாடல் வந்து ஏர்பஸில் வந்து நம் ஏ முந்நூற்றி நாற்பது இருந்தது, அதுவும் நாலு இன்ஜின் உள்ள விமானம். அதையும் வந்து இன்னைக்கு ஒரு வண்டி கூட கிடையாது, எல்லாத்தையும் ரெடியாக்கிட்டாங்க அந்த விமானத்தெல்லாம். இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக இருக்கிற வண்டியில் வந்து இப்போ ஏர் பிரான்ஸ்ல வந்து இருக்குது. இப்போ மறுபடியும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறோம் நம்ம. இப்போ இது வரைக்கும் ஏர்போர்ட்டுக்கு பின்புறத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஏர்போர்ட்டுக்கு உள்ளேயே பாலத்து வழியாக மேலே எப்படி ட்ராவல் பண்ணுறோம் பாருங்களேன், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இரவினிலாட்டம் பகலில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம்.
ஏர்போர்ட்டுக்கு உள்ளே செல்ல போகிறோம். இன்னும் தூரம் இருக்குது, நீ இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஏர்போர்ட் ஓ சும்மா ஜாலியாக போயிட்டு அப்படியே பொழுதுபோக்காக பார்த்துட்டு வருவோமே. என்ன காசா பணமா வாழ்க்கையில் அனுபவிப்போமே. ஆட்டம் பகலின் தூக்கம் இதுதான் ஜங்கல் உலகம். ஏதோ இந்த இதான் ரேடார், விமானத்துக்கு அனைத்து கம்யூனிகேஷன் பண்ணுற சிக்னல் ரேடார் பாருங்க, சுற்றிட்டு இருக்கு பாருங்க. இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் இதுதான் ஜங்கல். ஐம்பது தான் வேகம், நம்ம அறுபதுல போகிறோம், இதுவே தப்பு. இரவினில் ஆட்டம். பாருங்க, விமானம்லாம் கொண்டு வந்து பார்க்கிங்கில் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. அனைத்து ரக விமானங்களும் நிற்கிறது பார்க்கிங்கில். இப்போ நம்ம கண்ணாடியை கழட்டிடுவோம், ஏன்னாக்கா கண்ணு சரியா தெரியாம ஆகுது.
இரவினின் ஆட்டம் பகலின் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். சும்மா ஸ்லோவாக போவோம், அப்படியே பொழுதுபோக்காக போவோம். ம். இரவினின் ஆட்டம், இதுதான் வேகம். கையில் கேமரா வைக்கக்கூடாது, அதனால தான் அதில் வச்சுக்கிறோம். வாங்க, டவர் விமான நிலையம். மொத்தமாக மேலே ஏறிவிட்டோம். இப்போ மிகப்பெரிய பாலத்தில் போகிறோம். இது வந்து டெர்மினல் டூ சி டி அது மாதிரி இங்கே வந்து டெர்மினல் டூ இதெல்லாம் இது ஃபுல்லாக இங்கே அப்படியே நேராக போனாக்கா டெர்மினல் த்ரீ வரும். இங்கே ஐம்பது தான் ஸ்பீடு, ஸ்பீடு அதிகமாக போய்க்கிறோம். நம்ம இதுவே ஸ்பீடு அதிகன்றான், அவன் வந்து சைன்னு போகிறான் மின்னல் வேகத்தில். சரி, காசு வச்சுருப்பான், ஃபைன் கட்டுறதுக்கு, அதனால வேகமாக போவான். நம்ம நிதானமாக போவோம். ஏன் இப்போ அவசரமாக போய் என்ன ராக்கெட் ஆட போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ம் நிதானமான ஸ்பீட்லேயே போவோம், வேகம் வேண்டாம்.
நாம் போக வேண்டியது ருசிப்போல். இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். ஒரு ஃப்ளைட்டு பாருங்க, மேலே சூத்து மேலே போயிட்டு இருக்குது பாருங்க. பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியா. ஆனனா படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. இது சர்வர், இது சர்வர் ஒன்று. இது வந்து கேட்டரிங் சர்வீஸ், விமானத்துக்கு உண்டான சாப்பாடுகளை தயாரித்து அனுப்பக்கூடிய இடம். இங்கேயே நான் வேலை செஞ்சேன். எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சோம். ஆனால் எந்த இடத்துலையும் நிரந்தரமாக ஆக்கலை. அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பகுதி நேர ஊழியராக வேலை செஞ்சேன் நான். நிரந்தர ஊழியர் கிடையாது, பகுதி நேர ஊழியர். அப்படியே வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு.